இயக்க விதிகளில் எடுத்துக்காட்டு இருபத்தி நாலாவது ப்ராப்ளம். அதாவது பத்து மீட்டர் ஆரம் மற்றும் நிலை உராய்வு குணகம் ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன் கொண்ட க சரி சமமான வட்ட வடிவ சாலை ஒன்றை கருதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ரோடு, ஓகேயா? அது என்னென்னா நமக்கு அதோட ரோ அதோட அகலம் வந்து ரோட்டோட ஆரம் வந்து பத்து மீட்டர், ஓகேயா? இந்த இருக்குது வட்ட வடிவ சாலையின் ஆரம் பத்து மீட்டர். நிலை உராய்வு கோணகம்னு கொடுத்துருக்காங்க. That is mu S. Mu S is equal to, அதுக்கு பேர் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன், அதனால தான் மியூ எஸ், ஓகேயா? ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன், அதனால S zero point eight one, ஓகேயா? இப்போ நமக்கு சரிசமம் ஒரு ரோட்டில் சரிசமம் பஸ்ஸு நேரான ரோட்டில் போகும்போது, நேரான பாதையில் செல்லும்போது நமக்கு என்னென்னா புவியீர்ப்பு விசையும் மே மேலே உள்ள விசையும் அது வந்து சமமாக இருக்கும். அதாவது எதிர் எதிர் திசையில் இருக்கும், சமமாக இருக்கும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இப்போ வந்து ஒரு கார் வட்டப்பாதையில் போகணும், இந்த கார் ஒரு கார் இப்படி வட்டப்பாதையில் இப்படி மூவ் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே மையநோக்கு விசை செயல்படும். மையநோக்கு விசை, இந்த மையநோக்கு விசை எப்படி வருதுன்னு சொன்னால் இந்த காரோட டயர், அப்புறம் இந்த ரோட்டோட சர்ஃபஸ், இந்த பா இந்த சாலையோட மேற்பரப்பு, இதனாலே தான் இந்த மையநோக்கு விசை வருது, ஓகேயா? இப்போது இந்த எம் நிறையுடைய காரு, ஓகேயா, ஆர் ஆரம் கொண்ட பாதையில், ஓகேயா, வி திசை வேகத்தோட செல்லும்போது மூணு விசை அதுக்கு மேலே செயல்படுது. ஒன்று கீழ்நோக்கு செயல்பட கீழ்நோக்கு செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசைனா எம்ஜி எம்ஜி, ஓகேயா? ரெண்டாவது வந்து மேல் நோக்கி செயல்படக்கூடிய செங்குத்து விசை, இது வந்து நார்மல் ஃபோர்ஸ், அது வந்து என், ஓகேயா? மூணாவது இதுக்கு மேலே என்னென்னா எஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சாலையின் கிடைத்தள பரப்பின் வழியே உள்நோக்கி செயல்படக்கூடிய உராய்வு விசை, ஃப்ரிக்ஷனலெஸ் உராய்வு விசை, எஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேயா? அப்போ மூணு செயல்படுது. என்னெல்லாம் வந்து எம்ஜி கீழ்நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை, மேல் நோக்கி செயல்படக்கூடிய நார்மல் வந்து என்னு, இங்கே வந்து எஃப்எஸ், மூணு நடக்குது, ஓகேயா? இப்போ நமக்கு இந்த இப்படி போகக்கூடிய காரு, மூணு காரும் நம்ம என்ன செய்யணும், சறுக்காமல் இருக்கணும். சறுக்காமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ராப்ளத்தில் இந்த காரோட வேகம் ஏழு மீட்டர் பர் செகண்டு, இந்த காரோட வேகம் எட்டு மீட்டர் பர் செகண்டு, இந்த காரோட வேகம் பத்து மீட்டர் பர் செகண்டு. இந்த மூணு காரும் இந்த பாதையில் தான் போகுது. ஆனால் எந்த கார் சறுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கார் சறுக்குது, எந்த கார் சறுக்கும்னு கேட்குறாங்க. அப்போ தான் முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா சரிசமமான வட்டப்பாதையில் செல்லக்கூடிய வாகனம் சறுக்காமல் இருக்கணும்னா அந்த வாகனத்தோட வேகம், இந்த இதோட வேகம் வந்து ரூட் ஆஃப் மியூஎஸ் ஆர்ஜியை விட குறைவாக இருக்கணும் அல்லது சமமாக இருக்கணும். ரூட் ஆஃப் மியூஎஸ் ஆர்ஜி, மியூஎஸ்னால் உராய்வு கோணம், ஆர் ரேடியஸ், ஜி வந்து புவியீர்ப்பு முடுக்கம். இதை வந்து சமமாக இருக்கணும் அல்லது குறைவாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இந்த கார் வந்து சறுக்காது. இப்படி போகுது நம்ம சொல்கிறோம், இதோட மெதுவாக போயிடுச்சுன்னா சறுக்கலை, இந்த அதை விட கம் வேகம் அதிக வேகத்தில் போகும்போது சறுக்கும், ஓகேயா? இப்போ முதல்ல நல்ல ரூட் ஆஃப் மியூஎஸ் ஆர்ஜி எவ்வளோன்னு பார்த்துக்குவோம். இப்போது ஃபார்முலா we, அதாவது வாகனத்தின் வேகம் V is Less than and equal to root of mu S R G. Substitute பண்ணுனா மியூஎஸ் வந்திருக்காங்க zero point eight one, R radius வந்து பத்து, தென் ஜி ஜி வந்து அவங்க பத்துன்னு கொடுத்துட்டாங்க. எங்கே எழுதியிருக்கேன்னா ten meter per second square, G ten meter per second square, G is equal to, ஓகேயா? இதை அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு ஈஸி தான் calculation. Ten ten into ten hundred, ஓகேயா? அப்போ root of zero point eight one into hundred. இங்கே பாயிண்ட் இப்போ ரெண்டு டிஜிட் இருக்குது. இப்போ நூறு கன்வெர்ட் பண்ணும்போது ஹோல் நம்பர் ஆயிரும், எண்பத்தொன்னாயிரம். Nine nines are eighty one. So that is equal to root of nine into nine. அப்போ வெளியே வரும்போது ஒரு இது நைன் எழுதினா போதும். Root nine meter per second, ஓகேயா? அப்போது நமக்கு வந்து இதோட நிபந்தனை வியோட மதிப்பு என்ன? Nine meter per second square. இப்போ வந்து ந- நமக்கு என்ன வேணும்னா ஏயோட ஏயோட ஏ காரோட வேகம் ஏழு மீட்டர் பர் செகண்டு. அது ஒன்பதை விட கம்மியாக இருக்குது. அப்போது இது வந்து சறுக்காது, ஓகேயா? அடுத்து பியோட வேகம் எட்டு மீட்டர் பர் செகண்டு. இதுவும் இந்த ஒன்பது மீட்டர் பர் செகண்டை விட கம்மியாக இருக்குது. ஸோ இந்த காரும் சறுக்காது. ஆனால் சி வந்து சி காரோட ம வே- வேகம் வந்து பத்து மீட்டர் பர் செகண்டு. சிக்கு வந்து பத்து மீட்டர் பர் செகண்ட் இருக்கும்போது நைன் மீட்டர் பர் செகண்டை விட அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கார் வந்து சறுக்கும். ஓகே, எந்த கார் சறுக்கும்? சி கார் சறுக்கும். Okay, thank you.